வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது பிரம்ம ஞானத்தை மிக விளக்கமாக போதிக்கும் யோக வசிஷ்டம் என்கிற நூலில் உள்ள சில கருத்துக்களைத்தான் பார்க்க போகின்றோம். யோக வாசிஷ்டம் என்கிற இந்த நூலில் ஸ்ரீராமர் பிரம்ம ஞானத்தை பற்றிய கேள்விகளை கேட்க அதற்கு வசிஷ்டர் விரிவாக விளக்கமளிக்கின்றார். அதனால் இந்த நூலில் மிகவும் அற்புதமான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. நாம் அவற்றில் சிலவற்றை மட்டும் இங்கே காணலாம். என் மனம் எனது உண்மையான உருவம் அல்ல, வேடம் புனைந்துள்ள உருவமே. ஆகையால் நான் மனம் அல்லேன் என்று ஓயாது எண்ணிக்கொண்டிருந்து மனத்தை ஒழித்து விடும்போது அது அடங்கி என்றும் உள்ள பிரம்மமாகவே ஆகிவிடுகின்றது. அடுத்து, இங்கே இந்த உலகத்தில் எல்லா துக்கங்களையும் போக்குவதற்கு நாம் வைராக்கியத்தோடு செய்யும் தவ முயற்சி ஒன்றை தவிர வேறு வழியே இல்லை. சித்தத்தின் மீது வெற்றி கொள்வதற்கு உள்ள உறுதியான உபாயங்கள் என்ன தெரியுமா? ஆன்மீக தத்துவ நூல்களை ஓதுவதும் நல்லோர் பெரியோர்களின் சேர்க்கையும் வாசனைகளை ஒழித்தலும் பிராணாயாமம் செய்வதுமே ஆகும் என்கிறார் வசிஷ்டர். அடுத்து, மோட்ச உலகத்தின் வாயில் காவலர்கள் நான்கு பேர். அவர்கள் சாந்தம், திருப்தி, நல்லோர் பெரியோர் கூட்டுறவு, தெய்வீக சிந்தனை ஆகியவைதான். இவையே சம்சார சாகரத்தை கடப்பதற்கான வழிகள் என்கிறார் வசிஷ்டர். அடுத்து, நம் ஆன்மாவே நம் நண்பனும் நம் ஆன்மாவே நம் பகைவனும் ஆகும். நாமே நம்மை காத்து கொள்ளாவிட்டால் தப்புவதற்கு வேறு வழி இல்லை. விஷத்தை விஷம் என்று நினைக்காமல் எந்நேரமும் அமிர்தம் என்று நினைத்து வந்தால் அது அமிர்தமாகவே மாறிவிடும். அதுபோலவே பகையை பகை என்று நினைக்காமல் நட்புறவாகவே பாராட்டி வந்தால் பகைவனும் நண்பனாகி விடுவான். இந்த உலகத்தில் சோம்பல் என்கிற பாவி மட்டும் கெடுக்காவிட்டால் எந்த மனிதனால் தான் தனவந்தனாக ஆக முடியாது? எவன்தான் வித்வானாக மாட்டான் சொல்லுங்கள்? சோம்பல் என்கிற ஒன்று இருப்பதனாலேயே கடல் வரையில் பரந்துள்ள இந்த பூவுலகத்தில் ஏழைகளும் அறிவிலிகளும் மலிந்திருக்கின்றார்கள் என்கிறார் வசிஷ்டர். அடுத்து, சித்தம் ஓட்டம் எதுவுமின்றி வெற்று பண்டமாக ஆகிவிடும்போது அது தன் இயல்பான தன்மையை துறந்து விடுகின்றது. அந்த நிலையில் அது தன்னுள்ளே பரந்த மோட்சம் என்ற ஆத்மானுபாவம் பெற்றுக்கொள்கின்றது.
தனது நன்மையை விரும்புகின்றவர்கள் ஆத்ம ஞானம் பெற முயல வேண்டும். எல்லா துயரங்களும் துக்கங்களும் ஆத்ம ஞானம் பெற்றதும் அழிந்து போய்விடும். ஞானம் எல்லா துயரங்களையும் அழித்துவிடும். ஞானத்தினால்தான் மனிதன் ஜீவமுக்த நிலையை அடைய இயலும். எவன் எதை பற்றி எந்த வகையில் சிந்திக்கின்றானோ அதை அதே வகையில் அனுபவிக்க ஆரம்பித்து விடுகின்றான். நம் உள்ளத்தில் நிம்மதி இருந்தால்தான் நாம் உலகெங்கிலும் அமைதி நிலவுவதாக உணர்வோம். உலகில் வாழும் மாந்தர் அனுபவிக்க நேராத துயரமே கிடையாது. இந்த உலகம்தான் எல்லா துயரங்களுக்கும் தோற்றுவாய். இதில் வாழும் மனிதனுக்கு இன்பம் வேண்டுமென்றால் எப்படி கிடைக்கும்? எல்லா துயரங்களுக்கும் முடிவு ஆத்ம ஞானம் ஒன்றேதான். உலகம் என்கிற நச்சு மரமே எல்லா ஆபத்துக்களையும் விளைவிக்கின்றது. ஆனால் அது அறிவிலிகளை மட்டும் வதைப்பதாகையால் அறிவுள்ளவர்கள் முயன்று தன் அறியாமையை போக்கிக் கொள்ள வேண்டும். சுகபோகங்களை விரும்புவதுதான் கட்டுப்பந்தம். அவற்றை துறப்பதே மோட்சம் என்று சொல்லப்படுகின்றது. மனமே உலகை உருவாக்குகின்றது. எவ்விதம் மகத்தான பாற்கடலும் அதை கடைந்த மந்தார மலையையும் அசைவற்ற நிலையை அடைந்ததும் கலக்கமற்ற நிலையை எய்தியதோ, அதை போலவே மனதை அடக்குவதன் மூலம் பிறப்பு இறப்பு சூழலாகிய இந்த சம்சாரம் அமைதி அடைகின்றது. சித்தம் செயல்படும் போது உலக வாழ்க்கை எழுகின்றது. சித்தம் அடங்கும் போது உலக வாழ்க்கை மறைகின்றது. சித்தத்தில் மறைந்திருக்கும் ஆசைகள், பிராணனின் இயக்கம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனத்தை இயக்கமற்றதாக செய்துவிடலாம். எவ்வாறு சித்திரத்தில் வரையப்பட்ட பாம்பினுடைய பாம்பு தன்மை அதை பற்றிய முழுமையான அறிவினால் பயம் நீங்கி மறைந்து விடுகின்றதோ, அதுபோன்றே உலக வாழ்க்கையாகிய சம்சாரம் வெளிப்படையாக தோன்றினாலும் உண்மையை அறிந்தவனுக்கு அடங்கிவிடுகின்றது. இந்த உலகம் ஒரு சிறிதும் நிலையானது அல்ல. ஆகாயத்தில் பொய்யாக தோன்றும் கந்தர்வ நகரம் எப்படியோ, பாலை நிலத்தில் தோன்றும் கானல் நீர் எப்படியோ, அப்படியே இந்த உலகமும் உண்மையில் பொருளற்றதே ஆகும். அகத்தில் இன்பம் நிறைந்திருந்த போதிலும் எது ஒரு சிறிதும் எவ்வாறும் அதனால் பாதிக்கப்படுவதில்லையோ, எது இங்கு அழியாமல் விளங்குகின்றதோ அது உண்மை பொருளான ஆத்மா எனப்படுகின்றது. பந்தம் அல்லது கட்டுப்பட்ட நிலை உண்மையில் இல்லை. எனினும் உலகப் பொருள்களை நுகர விளையும் எண்ணத்தால் பந்தம் வலிமை பெறுகின்றது.
அந்த எண்ணம் அடங்கும்போது இந்த உலகத்தில் நுகர்ச்சி மெலிந்து போய்விடுகின்றது. அறிவற்றவனுக்கு இந்த உலகம் துன்ப வெள்ளம் நிறைந்தது. உண்மையை அறிந்தவனுக்கு இன்பம் நிறைந்தது. கண்ணிழந்தவனுக்கு உலகம் இருள் சூழ்ந்தது. நல்ல கண்களை பெற்றவனுக்கு அதுவே தெளிவாக தோன்றுகின்றது. தூய்மையான ஆகாயத்தில் மேகமண்டலம் திடீரென்று தோன்றி மறைந்து விடுகின்றது. அதுபோலவே ஆத்மாவில் இந்த உலகம் முழுவதும் தோன்றி மறைகின்றது. எவனால் சூரியனின் கிரகணங்கள் சூரியனுக்கு வேறானவை அல்ல என்று உணரப்படுகின்றனவோ அவனுக்கு அவை சூரியனாகவே ஆகிவிடுகின்றன. அப்படிப்பட்டவன் வேற்றுமையிலிருந்து விடுபட்டவனாக கருதப்படுகின்றான். எவ்வாறு நுரை, அலை, பனி, குமிழ் ஆகியவை நீரிலிருந்து வெளிப்பட்டன அல்லவோ, அவ்வாறு ஆத்மாவிலிருந்து வெளிப்பட்ட உலகம் ஆத்மாவிலிருந்து வேறுபட்டது அல்ல. ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாமையால் உலகம் என்கிற மயக்கம் ஏற்படுகின்றது. இது ஆத்ம ஞானத்தால் விலகுகின்றது. கயிறு என்ற அறிவு இல்லாததனால் பாம்பு எனும் மயக்கம் ஏற்படுகின்றது. ஆத்ம ஞானம் விளங்கும் போது அந்த மயக்கம் மறைகின்றது. விழிப்பு நிலையில் கனவு பொய்யாக தோன்றுகின்றது. கனவில் விழிப்பு நிலை பொய்யுருவம் கொள்கின்றது. வாழ்வில் இறப்பு பொய் வடிவமாகின்றது. இறப்பில் வாழ்வு என்பது இல்லாத ஒன்றாகின்றது. தன் நன்மையை கோருகின்றவர்கள் ஆத்ம ஞானம் பெற முயல வேண்டும். எல்லா துயரங்களும் துக்கங்களும் ஆத்ம ஞானம் பெற்றதும் அழிந்து போகும். ஞானம் எல்லா துயரங்களையும் அழித்துவிடும். ஞானத்தினால்தான் மனிதன் ஜீவமுக்த தசையை அடைய முடியும். ஓகே மக்களே, இதுவரை யோக வசிஷ்டம் என்கிற நூலின் சாராம்சத்தை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.